வரதட்சணைக்கு எதிராக மதரசா மாணவிகளின் நாடகம். கதாபாத்திரங்கள்: மணமகனின் தந்தையாக அனிகா, மணமகனின் தாயாக ரமிஹா, மணமகளாக சனா, உறவினராக அஹ்லாம், மணமகனின் தந்தையாக தஸ்கின், மணமகனின் தாயாக முஹ்லிசா, மணமகனின் சிறிய தந்தையாக முஸ்பிரா ஐமன். காட்சி 1, பெண் குடும்பத்தாரின் நிலை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். உம்மா, உன் பிள்ளைங்க எங்க போயிட்டு வரீங்க?
நாங்க காலேஜ் போயிட்டு வரோம் வாப்பா.
நீ தான் படிச்சு பட்டம்லாம் வாங்கிட்டியே, இப்ப என்னம்மா காலேஜ்லாம்?
நான் தாங்க, அவ வீட்டுல சும்மா தானே இருக்கா, திருமணம் முடிக்கிற வரையுமாச்சும் போயிட்டு வான்னு சொன்னேன்.
வாப்பா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெண்டாவது டிகிரி படிக்க போறாங்களா வாப்பா, அதுதான் நானும் படிக்கலாம்னு போனேன்.
காலேஜ்ல என்னம்மா சொன்னாங்க?
ஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் வாப்பா, வருஷத்துக்கு 1 லட்சம் ஆகும்னு சொன்னாங்க.
என்னது 1 லட்சமா? அவ்வளவு பணம் நம்மள்ட்ட ஏதுமா? அதெல்லாம் என்னால முடியாதுமா. நீ ஒரு டிகிரி முடிச்சதே போதும், என்னால முடிஞ்சதை படிக்க வச்சுட்டேன். நீ வந்து காலேஜ்லாம் படிக்க போக வேண்டாம்.
ஏங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், கோபப்படாதீங்க.
என்ன சொல்ல போற?
ஏங்க, உங்க தம்பி நல்ல வசதியா தானே இருக்காங்க, அவங்கள்ட்ட வேணா போய் கேட்டு பாருங்களேன்.
என்ன சொல்ற? இவ்வளவு நாளா என் கூட இருந்தமா நீ என்ன புரிஞ்சுக்கல? நம்ம இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் எதுக்காக வேண்டிய பிறட்ட கையேந்தி பார்த்திருக்கியா? என் உயிரே போனாலும் பிறட்ட போய் கேட்க மாட்டேன். அல்லாஹ் கொடுத்ததே போதும், அதை வச்சு சுயமரியாதையே வாழ்ந்துடுவோம்.
ஏங்க ஏங்க இப்படி கோவப்படுறீங்க?
அல்லாஹ் கொடுத்ததே போதும். என் சக்தி உட்பட்டு உன்னை படிக்க வச்சுட்டேன். இனிமேதான் உனக்கு திருமண ஏற்பாடுலாம் இருக்கு.
வாப்பா, நான் படிக்கிறேன் வாப்பா, ப்ளீஸ் வாப்பா, நான் படிக்கிறேன் வாப்பா.
இனிமே எந்த படிப்பு பத்தி யாராவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்.
காட்சி 2, திருமண ஏற்பாடு.
ஏமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரமாச்சு, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா?
எல்லாம் தயார் செஞ்சுட்டேன், எல்லாம் ஏற்பாடாதாங்க இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வஅலைக்கும் சலாம். நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏமா எல்லாத்தையும் எடுத்துட்டு வாமா.
சரிங்க.
ஏமா பொண்ணை கூட்டிட்டு வாமா. என்ன எல்லாருக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. சரி, விஷயத்துக்கு வரலாம்.
காட்சி 3 வரதட்சணை பேசுதல்.
சரி, விஷயத்துக்கு வரலாமா? அப்புறம் நம்ம குடும்ப வழக்கம், அவங்க பொண்ணுக்கு என்னெல்லாம் போடுறாங்க எல்லாத்தையும் பேசிடுவோமா?
இப்பவே எல்லாத்தையும் பேசிடவா?
சபையில வச்சுதான் எல்லாத்தையும் பேசணும். சபையில வந்துட்டா வேற என்ன ஒளி மறைவு?
ஆமா முனிசா, உன் வீட்டுக்காருக்கு ஒண்ணும் தெரியாது, நீ ஏன் எல்லாத்தையும் பேசு.
நீங்க அந்த மிச்சம் மாதிரி தின்னுட்டு சும்மா இருங்க. நாங்க வச்சுக்கிறது ஒரே பையன், உங்களுக்கும் ஒரே பொண்ணு. நீங்க எப்படியோ உங்க பொண்ணுக்கு 100 கிராம் சேர்த்து வச்சிருப்பீங்க. அதை நான் கேட்கவே மாட்டேன். அதை நீங்களே உங்க பொண்ணுக்கு போட்டு விட்டுருவீங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், இந்த மாதிரி 5 பெரிய சாமான் மட்டும் போதும். சின்ன சின்ன சாமான்லாம் வேண்டாம். அதை நானே மருமகளுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நீங்க உங்க பொண்ணுகிட்ட தினம் போன் பேசுவீங்களா? அதுக்கு போன் வேணாமா? அது என்னமோ ஆரஞ்சு போனாம. அது என்ன போனுடி? முனிசா, அது ஆரஞ்சு போன் இல்ல, அது ஆப்பிள் போன். அது என்னமோ ஒரு போனு, அதை வாங்கி கொடுத்துருங்க. இப்போதைக்கு என் பையன் பழைய பைக் தான் ஓட்டிட்டு இருக்கான். நாளைக்கு உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஜோடி போட்டு போவையில இந்த பழைய பைக்ல போக முடியுமா? பாக்குறவங்க 4 பேர் என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் நான் உங்கள்ட்ட சொல்லணுமா? இதை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அவ்வளவுதான். இதுக்கு மேல உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல.
என்னம்மா எல்லாத்தையும் பேசிட்டியா? இன்னும் இருக்கா? வீட்டுக்கு வந்து நான் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு என்னை போட்டு பாடா படுத்த கூடாது.
சொல்ல மறந்துட்டேன். இப்ப கடையில உள்ள கல்யாணம் எல்லாம் மண்டபத்துல நடக்குதா? அத ட்ரெண்டிங் ஆமே. அப்புறம் நம்ம கல்யாணத்தை மண்டபத்திலே வச்சு விடுவோமா? இல்ல ஊர்ல 4 பேரு என்ன நினைப்பாங்க? மண்டபத்துக்கு ஒரு நாள் வாடகை 1 லட்சம் ஆகுமா? அதை நீங்களே பொறுப்பேற்றுருங்க.
இவ்வளவு ஆனா என்னால முடியாது, கொஞ்சம் குறைச்சிக்கலாமே.
நீங்க சும்மா இருங்க, நாங்க உள்ள போய்
பேசிட்டு வேணா வரோம்.
போய் பொறுமையா பேசிட்டு வாங்க. என் பையனுக்கும் நிறைய இடத்துல பொண்ணு வந்தது. நான் தான் நீங்க நல்ல குடும்பம்னு கேள்விப்பட்டேன், அதுதான் வந்தேன். உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண வயசாச்சு.
சரிங்க, நாங்க உள்ள போய் பேசிட்டு இருக்கிறோம். என்னம்மா நிறையதான் கேட்ட போல.
ஏங்க சும்மா இருங்க. நம்ம வச்சுக்கிறதே ஒரே பையன். நம்ம பையனை எவ்வளவு செலவழிச்சு படிக்க வச்சோம், அதெல்லாம் வாங்க வேண்டாமா? அப்படி வாங்காம விட்டுட்டோம்னா நம்ம பையனுக்கு ஏதாவது குறை இருக்குன்னு நினைச்சிடுவாங்க.
ரமிகா, நேரு இப்ப வந்திருக்காங்களே, நல்ல இடம், வசதியான இடம், இத விட்டுறாத. உன் வீட்டுக்காரு அத இத சொல்லி கெடுத்துருவாரு.
சரி, நான் பாத்துக்கிறேன். என்னங்க இவ்ளோ கேக்குறாங்க?
ஆமா, இவ்ளோ கேக்குறாங்க. நம்மள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் வித்தா கூட இது அம்பளை செய்ய முடியாது.
ஏங்க, இது நல்ல இடங்க. மாப்பிள்ளை வேற நல்லா படிச்சிருக்காரு. இத விட்டா அப்புறம் கஷ்டம் தாங்க. நம்ம பொண்ணுக்கு வேற கல்யாணம் ஆகிற வயசாயிட்டே போதுங்க.
இல்ல இல்ல, இது நம்ம தகுதிக்கு மீறதான் இருக்கு. நம்ம வேணா இந்த வரனை வேண்டாண்டுவோமா?
நீங்க சும்மா இருங்க, நம்ம எப்படியும் சமாளிச்சிடலாம்.
என்ன எல்லாத்தையும் பேசி வந்துட்டீங்களா? நல்ல முடிவாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல முடிவாதான் இருக்கும்.
ஆமா, நல்ல முடிவுதான் இருக்கும்.
பரவாயில்ல, தட்டை மாத்தலாமா?
சரி.
ஏங்க மிச்சத்திலாம் போது, வாங்க தட்டை மாத்தலாம்.
ஒரு மாசம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம்.
சரி, போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
காட்சி 4, பெண் வீட்டார் வரதட்சணைக்கு ஏற்பாடு செய்தல்.
ஏங்க ஏங்க அவமானப்படுத்தாதீங்க, வாங்க.
ஏங்க, திருமணம் எப்படி பண்ண போறோம்னே தெரியல. திருமணம் எப்படி பண்ண போறோம்னு நினைச்சாலே வயிற்றுல புளிய கரைக்குதுங்க. என்ன பண்ண போறோம்னே தெரியலங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, இத பத்தி நான் என் தம்பி கிட்ட பேசுறேன்.
ஏங்க, என்ன உங்க தம்பி கிட்ட கடனா வாங்க போறீங்க?
இல்ல இல்ல, அதை நான் மரணிக்கிற வரைக்கும் செய்யவே மாட்டேன். எங்க வாப்பாக்கு ஒரு இடம் இருக்குல்ல, அதுல எனக்கு வேண்டியதை வச்சுதான் பங்கு கேட்க போறேன்.
சரிங்க, அத வேணா போய் கேட்டு பாருங்க.
ரிங் ரிங் ring ring. அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி, எப்படி இருக்க?
வலைக்கும் சலாம் அண்ணன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி அண்ணா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க அண்ணன்?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என்ன அண்ணா திடீர்னு போன் பண்ணிருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா அண்ணன்?
ஆமாப்பா, முக்கியமான விஷயம். நம்ம மகனுக்கு திருமண நிச்சயம் பண்ணிருக்கோம். கல்யாண செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுப்பா.
அப்படியா அண்ணன், சந்தோஷம். என்ன அண்ணன், ஏதாச்சும் கடன் கேட்க போறீங்களா அண்ணன்?
இல்லப்பா, எனக்கு கடன்லாம் வேண்டாம். நம்ம வாப்பாக்கு ஒரு இடம் இருக்குல்ல, அதுல எனக்குள்ள பங்கு கொடுப்பா.
இடத்த விட்டு கொடுக்குற அளவுக்கு இடத்துல கேக்குறாங்க. நானும் எத்தனையோ ரோஹித் மாப்பிள்ளை சொன்னேன், நீங்களும் நல்லா சொல்லிட்டீங்க. இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. சரி அண்ணன், அதை விற்கிறான்னு விசாரிச்சு பார்க்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணன்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். என்னப்பா விசாரிச்சியா?
விசாரிச்ச அண்ணன், அதை இப்போதைக்கு விற்க முடியாதா அண்ணன்?
என்னப்பா சொல்ற? அதை நம்பித்தானே நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, பாத்துக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம். என்னங்க அந்த இடம் என்னாச்சு?
அதை இப்ப ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தம்பி சொல்லிட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏங்க, இந்த இடம் நல்ல இடங்க. மாப்பிள்ளை வேற நல்லா படிச்சிருக்காரு. இதை விட்டா அப்புறம் கஷ்டம் தாங்க. நம்ம பொண்ணுக்கு வேற கல்யாணம் ஆகிற வயசாயிட்டே போதுங்க. இப்பதான் உங்க கௌரவத்துக்கு குப்பையில போடுங்க. கல்யாணத்துக்கு தருவது தப்பே இல்லைங்க. நீங்களும் உங்க பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க.
சரி, நீ அழாத. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கேட்டு பாக்குறேன்.
சரிங்க, போய் கேட்டு பாருங்க.
காட்சி 5. பெண்ணின் தந்தை திருமணத்திற்காக பொருளாதாரத்திற்கு கையேந்துதல்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அண்ணா, அண்ணா எழுந்திருங்க அண்ணே, எழுந்துருங்க அண்ணே. உங்க பாக்கலான்னு வந்தா இந்த நிலைமையில இருக்கீங்களே, எழுந்திருங்க அண்ணே. அண்ணே.
தம்பி, என் நிலைமை பாத்தீப்பா, யார்கிட்டயே கையேந்தாத என்ன இந்த வரதட்சணை கையேந்த வச்சுட்டப்பா. என் சுயமரியாதை இழந்துட்டேனே, இழந்துட்டேனே.
அண்ணா, அண்ணா போயிட்டீங்களா அண்ணன்? நான் வீட்டுக்கு என்ன பதில்னு சொல்ல போறேன்?
காட்சி 6. பெண்ணின் தகப்பனார் வஃபாத்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் மன்னி.
வலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க
மன்னி? அண்ணன், அண்ணன்.
என்ன அண்ணன் அண்ணன் இழுக்கிறீங்க? உங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
அண்ணன் நம்மள எல்லாரும் இவங்க போயிட்டாங்க மன்னி.
யா அல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்னப்பா இப்படி சொல்ற?
ஏமா, என்னம்மா ஆச்சு அழுவுற?
உங்க பாப்பா நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டாராண்டி.
என்னம்மா சொல்ற?
ஏங்க
பாப்பா,
அண்ணா, ஏங்க
பாப்பா,
ஏங்க, யாருக்கிட்டே கையேந்தவர் அவங்கள கையேந்த வச்சவங்க சுயமரியாதை இழக்க வச்சுட்டேனுங்க. இப்ப நான் நஷ்டத்துல விழுந்துட்டேனுங்க.
காட்சி 7. நாங்கள் சொல்வது என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நம் சமூகத்தில் பரவி கிடக்கும் வரதட்சணை எனும் புற்றுநோய்க்கு ஆண்கள் மட்டும் காரணமல்ல, பெண்கள் தான் மிக முக்கிய காரணம். பெண்ணாக இருந்தும் கூட பிற பெண்களிடம் வாய் கூசாமல் வரதட்சணை கேட்கும் இது போன்ற மாமியார்கள் தான் முக்கிய காரணம். தன்னுடைய திருமணத்தின் போதும், தன்னுடைய மகனின் திருமணத்தின் போதும், தன்னுடைய தந்தையும் கணவரும் படும் கஷ்டத்தை பார்த்தும் கூட அதே கஷ்டத்தை ஈவிரக்கமில்லாமல் அடுத்தவர் மீது சுமத்தும் இந்த பெண்கள் தான் முக்கிய காரணம். இரகமும் வாசில் அள்ளி இரகமுக்கும் வாசில் சமாளி. மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹ்வும் இரக்கம் காட்ட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. வாழ்நாள் முழுவதும் தனது மகனுக்கு உதவியாக இருக்கிற பரிவேற்ற மருமகளுக்கு இரக்கம் காட்டாமல் வரதட்சணை என்ற பெயரில் கசங்கி திரியும் இது போன்ற பெண்கள் எப்படி அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற முடியும்? இதற்கு ஒட்டுமொத்த காரணம் பெண்கள் மீதுதான் என்று பார்த்தால் சில ஆண்களுக்கும் இது பங்கிருக்கத்தான் செய்கிறது. சில பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஆண்கள் தங்களது பள்ளிகளில் வரதட்சணை திருமணத்தை நடத்தி வைக்கும் ஆண்களை பார்த்தும் அதை தடுக்காமல் அதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத ஜமாத் நிர்வாகிகளுக்கும் இது பங்கிருக்கத்தான் செய்கிறது. சுயமரியாதையோடு வாழும் எத்தனையோ பெண்கள் பெண் பிள்ளைகளை பெற்றதன் காரணத்தால் அவர்களுடைய சுயமரியாதை இழந்து சென்ற பள்ளிவாசல் நிர்வாகிகளே, இதில் நீங்களும் குற்றவாளிகள் தான். வட்டி, பெண் சிசு கொலை, தற்கொலை இதற்கு முக்கிய காரணம் வரதட்சணைதான். இதோ அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். வைரல் மவ்வூதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். கொல்லப்பட்டவர் எந்த பாவத்திற்காக கொல்லப்பட்டார் என்று விசாரிக்கப்படும் போது அதற்கெல்லாம் முக்கிய காரணம் வரதட்சணைதான். வரதட்சணை இருக்கும் ஆண்களற்றவர்களே, இதோ அல்லாஹ் கூறுவதை காது தாழ்த்தி கேளுங்கள். பெண்களுக்கு அவர்களின் திருமண செலவுகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் தெளிவாக கூறிய பிறகும் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்றோம். வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்பவரும் அதற்கு ஆதரவு அளிப்பவர்களும் அந்த திருமணத்தை நடத்தி வைப்பவர்களுக்கும் இதில் பங்கு உண்டு. அல்லாஹ்வின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியிட்டால் அவர்கள் வேறு பேச்சில் ஈடுபடும் வரை அவர்களோடு அமராதீர்கள். அப்படி செய்தால் நீங்களும் அவர்களை போன்றவர்களே. அல்லாஹ் தெளிவாக கூறிய பிறகும் வரதட்சணை வாங்கும் ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
வஅலைக்கும் சலாம். உங்கள்ட்ட வரதட்சணை வாங்காம நாங்களே மகர் தந்து உங்க பொண்ணுக்கு என் பையனை திருமணம் செஞ்சு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.